சேலம் பெரியார் பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மீது ஆசிரியர்கள் மற்றும் தொழிலாளர் சங்கத்தினர் கடந்த சில மாதங்களாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தெரிவித்து போராட்டமும் நடத்தி வந்தனர். இதனிடையே பதிவாளர் பொறுப்பு வகித்து வந்த தங்கவேலு ஓய்வு பெற்ற நிலையில் பெரியார் பல்கலைக்கழகத்தின் எந்த முறைகேடுகளும் நடைபெறவில்லை என்று ஆசிரியர்களுக்கு தொழிலாளர் சங்கத்தினரும் திட்டமிட்டு பெரியார் பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டுகளை எழுப்பி வருவதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பெரியார் பல்கலைக்கழகத்தின் பணியாற்றி வரும் உதவி பேராசிரியர் வைத்தியநாதன் வகுப்பறையில் ஆழ்ந்து உறங்கும் காட்சிகளை வெளியிட்டுள்ளனர். வகுப்பறையில் மாணவ மாணவிகளுக்கு பாடம் எடுக்காமல் தினந்தோறும் வைத்தியநாதன் உறங்குவதையே வேலையாக வைத்துள்ளார். இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெரியார் பல்கலைக்கழக நிர்வாகம் மற்றும் தமிழக அரசுக்கு புகார் அனுப்பியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அரைகுறை ஆடையுடன் மாணவிகள் முன்பாக வைத்தியநாதன் உறங்குவதாகவும் பாடம் எடுப்பதில்லை என்றும் மாணவர்கள் தரப்பில் ஏற்கனவே அரசுக்கு புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் உதவி பேராசிரியர் வைத்தியநாதன் அதிமுகவில் தீவிர உறுப்பினராக செயல்பட்டு வருகிறார். மேலும் வைத்தியநாதன் தனது குறைகளை மறைப்பதற்காக குறிப்பிட்ட சாதியினரை ஒருங்கிணைந்து நிர்வாகத்தின் மீது ஊழல் புகார்களை திட்டமிட்டு கூறி வருவதாகவும் அரசு சம்பளம் பெற்றுக்கொண்டு பல்கலைக்கழக முன்னேற்றத்திற்கு எந்த பங்களிப்பும் கொடுக்காமல் மாணவர்கள் நலனின் அக்கறை இல்லாமல் பொறுப்பற்ற முறையில் செயல்படும் வைத்தியநாதன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் பொறுப்பு பதிவாளர் தங்கவேலு வலியுறுத்தியுள்ளார். மேலும் வகுப்பறையில் உறங்கும் வைத்தியநாதன் மற்றும் அவரது குழுவினரை கண்டித்து பெரியார் பல்கலைக்கழக நிர்வாக சங்கத்தினர் விரைவில் போராட்டம் நடத்த உள்ளது குறிப்பிடத்தக்கது.